உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று விநாயகர் சதுர்த்தி, உங்களுடைய கஷ்டம் வறுமை நீங்க இதை மட்டும் செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு சனிக்கிழமையில விநாயகர் சதுர்த்தி. விநாயக பெருமானை வழிபாடு செய்து அவருடைய பரிபூரணமான அருளை பெறுவதற்கு ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொன்னா அது இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பிரச்சனைகள் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கும். ஆனா ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கும். சில பேருக்கு உடம்பு சரியில்லாம இருக்காது, சிலருக்கு குழந்தை இருக்காது, சிலருக்கு தொழில்ல பிரச்சனையா இருக்கும், சிலருக்கு பாத்தீங்கன்னா குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், சிலருக்கு பண பிரச்சனை, கடன் பிரச்சனை இப்படி இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த நாள்ல நம்ம வந்து பார்க்க போறோம். இதை வந்து நீங்க உங்க பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அப்படின்றதுனால விநாயகருக்கு உகந்த எருக்கம் மாலை அப்படின்றது கண்டிப்பாக நம்ம வாங்கியிருப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி எருக்கம் இலை அப்படின்றதையும் நம்ம வந்து பயன்படுத்துவோம். நம்மளுடைய பிரச்சனைகள் நீங்கிறதுக்கு இந்த எருக்கம் இலை தான் இன்னைக்கு நம்ம பயன்படுத்த போறோம். ஸோ ஒரு எருக்கன் இலை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்கெட்சோ இல்லை நீல நிறத்துல இருக்கக்கூடிய பேனாவோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவோ அது எதுவா இருக்கட்டும், அந்த பிரச்சனையை அந்த இலையில எழுதிட்டு உங்க உள்ளங்கையில வச்சுட்டு விநாயகர் பெருமானை மனசார வேண்டி, இதெல்லாமே இன்னையோட என்னை விட்டுட்டு போயிடணும், இந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு இனிமேல் இருக்கவே கூடாது அப்படின்னு வேண்டிட்டு அதை ஒரு அகல் விளக்குக்கு மேல வச்சு அது மேல கற்பூரத்தை வச்சு அதை வந்து தனியா எரிச்சிடுங்க. ஆஹ் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது ஒரு இலையில எழுதுங்க. இன்னும் ஒரு பிரச்சனை எனக்கு தீரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை இன்னொரு இலையில எழுதுங்க. ஸோ எத்தனை இலைகள் நீங்க வந்து ஆஹ் எடுத்திருக்கீங்களோ அதை தனித்தனியா ஆஹ் வச்சுதான் நீங்க வந்து எரிக்கணும். இப்போ மூணு இலைகள் வச்சிருக்கீங்க அப்படின்னா மூணையுமே ஒன்னா வச்சு எரிச்சிடாதீங்க, தனித்தனியா வச்சு எரிச்சு அந்த சாம்பலை வீட்டுல இருந்து தூக்கி போட்டுருங்க. உங்களை விட்டு விலக வேண்டிய பிரச்சனைகளை மட்டும் நீங்க வந்து எழுதிட்டு நெருப்புல போட்டு எரிச்சிருங்க. இந்த மாதிரி எரிக்கும் போது உங்களுடைய பிரச்சனைகளும் நிச்சயமாக நீங்கும். இப்போ உங்களுக்கு வந்து அஹ் தங்க நகைகள் இன்னும் சேரணும் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தங்க நகை வாங்கணும் அப்படின்னு எழுதி எரிச்சிடாதீங்க. ஏன்னா நல்ல விஷயங்களை நம்ம எப்பவுமே எழுதி பொசிக்கிற கூடாது. கடன் என்னை விட்டு நீங்கணும் அப்படின்னு எழுதலாம், நோய் என்னை விட்டு அகலணும் அப்படின்னு எழுதலாம்.
அடமானத்துல இருக்க நகைகள் வந்து திரும்பி வரணும் அப்படின்னு எழுதலாம். இந்த மாதிரி எழுதலாமே தவிர எனக்கு பணம் வந்து கிடைக்கணும், நகைகள் இன்னும் நான் வாங்கணும் அப்படின்னு அந்த மாதிரி பாசிட்டிவாக இருக்க விஷயங்களை எழுத வேணாம். தீய விஷயங்கள் உங்களை விட்டு ஒளிஞ்சு போயிடுச்சுன்னா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா, அதை மட்டும் எழுதி தீயில போட்டுட்டீங்க அப்படின்னாலே போதும். விநாயகர் பெருமானுடைய அருளினால் அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நிச்சயமாக நீங்க ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.